சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் ஒரு சகோதரியோடைய ஞானஸ்தான ஜேர்னியை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு காரியத்தை வந்து ஷேர் பண்ணோன்னா, நான் ஞானஸ்தானம் எடுக்கும்போது என் கூட ஒரு 10 பேர் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. அதில் ஒரு சகோதரரும் ஞானஸ்தானம் எடுத்தார். அப்போ நாங்கள் யாருமே கவனிக்கலை. ஞானஸ்தானம் கொடுக்க அந்த தொட்டிக்குள்ளே அவர் அமர்ந்திருக்கும் போது தான் வந்து ஊழியர் வந்து கவனித்தார். அவர் கையில் கயிறு கட்டியிருந்தார். அவர் சொன்னார், பிரதர், உங்களை விசுவாசம் யாரு கூட, நீங்கள் யாரு கூட உங்கள் உடன்படிக்கை ஏற்படுத்த போகிறீங்க அப்படின்னோடனே அவர் வந்து நான் இயேசு கிறிஸ்து கூட அப்படின்னு அவர் சொன்னார். பின் எதுக்கு கையில் கயிறு கட்டியிருக்கிறீங்க? இனி உங்களுக்கும் இயேசுவுக்குமான வந்து பர்சனல் உடன்படிக்கை அது. நீங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறீங்கன்னா மித்த எல்லா விதமான நம்பிக்கையிலேருந்து உங்களை நீங்கள் விடுவித்துக்கணுன்னொன்னே அந்த மொமெண்ட்டே அவர் அந்த கயிறை வந்து கழட்டி அவர் வந்து வெளியே வந்து எடுத்து போட்டார். இது வந்து என்ன காட்டுது அப்படின்னா, அந்த பிரதர் ஒருவேளை அப்போ வரைக்கும் ஒருவேளை அதை கவனிக்காமல் இருக்கலாம். இல்லை அவருக்குள்ளே நான் வந்து தொடர்ந்து வரேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஊருக்கு போனால் நான் அந்த பிலீஃபில் இருக்கேன், நான் இங்கே இருந்தால் இந்த பிலீஃபில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிருக்கலாம். என்ன அவர் மனசில் என்ன நினச்சிட்டு இருந்தாருன்னு தெரில. ஆனால் வந்து எப்போ நம்ம ஞானஸ்தானம் எடுத்துக்கிறோமோ அப்போமே வந்து totally Jesus, one and only Jesus, அவர் மாத்திரமே அப்படின்னு தான் அதை எடுக்கணும். இன்னொரு சகோதரியோடைய வாழ்க்கையை நான் சொன்னேன் இல்லையா, அந்த சகோதரி குடும்பமே வந்து கர்த்தருக்குள்ளே வாழ்கிற வந்து ஒரு குடும்பம் தான். அவங்க அப்பா வந்து கொயரில் வந்து ஒரு பெரிய அந்த லீடிங் மியூசிக் பர்சனாக இருந்தார். அவங்க அம்மாவும் சர்ச்சில் ஒரு ஆக்டிவ் பர்சனாக இருந்தாங்க. சிறு வயதுலேருந்தே இப்படி அப்பா அம்மாவை பார்த்ததுனால அவங்களும் அந்த சகோதரியும் தொடர்ந்து ஆலயத்துக்கு போகிற ஒரு சகோதரியா, எல்லார் கூடயும் நல்லா பழகிறவங்களா, அவங்க அப்பா அம்மா பேருக்கு மரியாதை ஏற்படுத்தி தருகிறவங்களாக, சர்ச்சில் இந்த பொண்ணும் நல்ல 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 பொண்ணு இல்லை, நல்ல ஆவிக்குரிய பொண்ணு இல்லைன்னு சொல்கிற மாதிரி வாழ்ந்துருக்காங்க. ஆனால் வெளியரங்கமாக உள்ளுக்குள்ளே நிஜமாவே அவங்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இல்லை. எங்கள் அப்பா அம்மா ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க, அவங்களுடைய மரியாதையை நான் குறைக்கக்கூடாது, என்னால் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, எல்லாரும் என்னை வந்து என்ன செய்யணும், நான் நல்ல பிள்ளைன்னு நினைக்கணும் அப்படின்னு கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஆனால் காலேஜுக்கு போனதுக்கப்புறம் இதை வந்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்குன்னு அவங்க லைஃப்பை வாழணும்னு ஆசை வரும்போது மற்றவங்க அப்பா அம்மா சொல்கிறது, மற்றவங்க நினைக்கிறது, தான் விரும்புறது, இதுக்குள்ளே அந்த கிளாஷை வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த காலேஜ்லேயே நடந்த நிறைய காலேஜஸ்லலாம் இது இருக்கும் தெரியுமா, செல் குரூப் மாதிரி, ப்ரேயர் டீம். அப்படி வந்து ப்ரேயர் டீமில் வந்து அந்த ப்ரேயரில் தான் அங்கே அந்த ப்ரேயரை நடத்தின அந்த பிரதர் வந்து கேட்டிருக்கிறாரு, உங்களுக்கு தெரியுமா கர்த்தர் வந்து உங்களுக்காக மரிச்சார், உனக்காக மரிச்சார்னு உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கும் கர்த்தருக்கும் இடையில பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கா அப்படின்னு. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும், ஜீசஸ்னா யாருன்னு தெரியாதவங்கன்னு சொல்லவே முடியாது.
நம்ம சுவிசேஷம் அறிவிக்க போறோம்னா அந்த இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியாதவங்கள, ஆமா இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் பிறந்தாரு, மரிச்சாரு, அவர் எல்லாருடைய பாவங்களுக்கும் மரிச்சாரு அப்படின்னு யாராலும் ஒருவேளை ஓரளவுக்கு கிறிஸ்டியானிட்டி குறிச்சு தெரிஞ்சவங்க சொல்லிட முடியும். நம்மளும் கேட்டா ஆமா அந்த உலகத்தின் ரட்சகர், பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டின்றவோம். ஆனா அவர் என் பாவத்திற்காக மரிச்சார், எனக்காக மரிச்சார். என் கணவருக்கு என் பிள்ளைகளுக்கெல்லாம் ரெண்டாவது, முதல்ல எனக்காக மரிச்சாருங்கிற அந்த உள்ளான உணர்வு நமக்கு வேணும்ல, அதை தான் அவர் கேட்டிருக்கிறாரு. அப்பதான் அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கும் கர்த்தருக்கும் இடையில ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்பே இல்லையே. ஆமா அவர் எனக்காகத்தான் மரிச்சாருங்கிறத நான் இத்தனை நாளா உணர்ந்து கொள்ளவும் இல்லையே அப்படின்ட்டு அன்னைக்கு டிசைட் பண்ணாங்க, இனி நான் கர்த்தருக்காக வாழணும்னு. ஒழுங்கா பைபிள் படிக்க ஆரம்பிச்சாங்க, ப்ரேயர் பண்ணி கர்த்தரோட பர்சனல் ரிலேஷன்ஷிப் ஆரம்பிச்சாங்க. அதற்கப்புறம் அவங்கள ஞானஸ்தானத்திற்கு நடத்தும் போது நான் ஞானஸ்தானம் எடுக்கிறேன்னு ஒப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் லைஃபே மாறுச்சுன்னு அந்த சகோதரி சொல்றாங்க. லைஃப்பை பார்க்குற விதமே மாறுச்சு. எப்படி பவுல் கண்களிலிருந்து மீன் செதில் விழுந்ததோ அது மாதிரி இனி இந்த உலகத்தை பார்க்கறதே மாறி போச்சு. நிறைய பேர் நம்மளை குறித்து நிறைய வந்து நம்மளுக்கு பேர் வைப்பாங்க. வாயாடின்னு வைப்பாங்க, ஒண்ணும் இல்லாதவன்னு வைப்பாங்க, வேஸ்ட்டுன்னு வைப்பாங்க, யூஸ்லெஸ்ன்னு வைப்பாங்க. இப்படி நிறைய பேர், நிறைய ஸ்டிக்கர்ஸ், லேபிள்ஸ் நம்ம மேலே ஒவ்வொருத்தரும் அவங்க நம்மளை பார்க்கிற விதமாக ஒட்டுவாங்க. இந்த எல்லா லேபிளையும் கர்த்தர் ரிமூவ் பண்ண வைப்பார். அவர் நம்மளை எப்படி பார்க்கிறாரோ அந்த லேபிளை நம்ம மேலே ஒட்டுவார். அந்த லேபிளை நாமளும் தெரிஞ்சுக்க வந்து தேவன் வந்து கிருபை கொடுப்பார். அப்படிதான் அந்த சகோதரியின் வாழ்க்கையில அவங்க சொல்றாங்க. இதை தான் அவங்க சகோதரி சொல்றாங்க. இப்படி எத்தனையோ பேர் சொன்ன எல்லா விதத்தையும் விட்டு விட்டு கர்த்தர் என்னை எப்படி பார்க்கிறாருங்கிறத நான் பார்க்க வந்து கர்த்தர் கிருபை கொடுத்தார். கர்த்தர் என்னை எப்படி பார்க்கிறாரோ அதுதான் நான் அப்படிங்கிறத தேவன் உணர வைத்தார். மித்த எல்லாரும் சொல்லலாம், நான் என்னை பத்தி நினைக்கலாம், அது நான் கிடையாது அப்படிங்கிறத அவரோட நான் வந்து அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போய் அவரை நான் என் லைஃப்ல என்னுடைய லார்டா, இனி ஜீசஸ் தான் எனக்கு, அவர் மாத்திரம்தான் எனக்கு நான் உணர்ந்து கொண்ட தருணத்துல நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு அந்த சகோதரி வந்து ஷேர் பண்றாங்க. இதுதான் உண்மையான ஒரு உடன்படிக்கை, இதுதான் உண்மையான அன்பு, உண்மையான ஞானஸ்தானம். இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கைக்குள்ள நம்ம இருந்து நம்ம வந்து வாழும்போது நம்மளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யலாம். நான் பேருக்காக வாழ்றதுக்கும் நான் உண்மையாக வாழ்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க 12th படிக்கிற எந்த பிள்ளையுமே எங்க அப்பா அம்மாவுக்கு மரியாதை தரணும் அப்படின்னு படிச்சுது அப்படின்னா மார்க் வாங்க முடியாது. நான் படிக்கணும், நான் முன்னேறணும், நான் சாதிக்கணும் அப்படிங்கிற பிள்ளைகளால தான் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். அப்படி நான் கர்த்தரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும், நான் அவரோட உடன்படிக்கை பண்ணணும், நான் அவர் பிள்ளை அப்படிங்கிற ஸ்ட்ராங் டெசிஷன் எடுத்து நம்ம இந்த ஞானஸ்தானத்திற்குள்ள போகணும். யாருக்காகவும் இல்லை, எதுக்காகவும் இல்லை, நமக்காக, நம் கர்த்தருக்காக, நமக்கும் கர்த்தருக்கும் இல்லை உறவுக்காக இந்த ஞானஸ்தானத்தை நாம் எடுப்போம். God bless you.